ஹை கைஸ், நான் தான் மஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா kunafa. Kunafa தான் நம்ம பண்ண போகிறோம். பண்ண போகிறோம் மீன்ஸ் நான் பண்ண போகல, நம்ம சிஸ்டர் பண்ண போகிறாங்க. ஜஸ்ட் நம்ம அப்படியே வீடியோ எடுக்க போகிறோம். நமக்கு சாப்பிட மட்டும் தாங்க தெரியும், நமக்கு எதுவும் பண்ண தெரியாது. வாங்க, அது என்னென்ன யூஸ் பண்ணுறாங்கன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஒரு லாக் மாதிரி காட்டுறேன்.
ஒரு கடாய் எடுத்து அதை ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து custard kunafa பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன அப்படின்னா வந்து கீ தேவைப்படுது. அதுக்கப்புறமா வந்து சேமியா, சேமியால என்னென்ன பிராண்டோ நம்ம ஸ்டார் வாங்கியிருக்கோம், சோனா அப்படிங்கிற ஒரு இது வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து கஸ்டர்ட் அந்த பவுடர் தேவை. அப்புறமா வந்து மில்க், மில்க்லேயும் அதே மாதிரி தான் நம்ம வந்து ரெண்டு ரெண்டு வகை வச்சுருக்கோம். நமக்கு தேவை, நம்ம இஷ்டம் தான். அப்புறமா வந்து அந்த மில்கோட இது பண்ணுறதுக்கு சுகர், இதுதான் தேவையான இது. இந்த கடாய் எடுத்து ஹீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கீ போட்டிருக்கணும், போடணும். நம்ம ரெண்டு பாக்கெட் சேமியா வச்சிருக்கிற அதுக்கால அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கீ போட்டுக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா வறுப்படும். இந்த மாதிரி நல்லா அதை வந்து ஸ்மாஷ் பண்ணணும், அதாவது நல்லா வந்து உடைக்கணும். இப்போ இதை வந்து நல்லா வந்து நம்ம வறுக்கணும். அந்த கீ வந்து எல்லா சேமியாவோடையும் ஒட்டுறாப்புல நம்ம ஃபுல்லாக வந்து அதை வந்து கிண்டி எடுக்கணும். இப்போ நமக்கு வந்து பேன் சட்டி ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த இதை வச்சு கிண்டுறோம். இதுனா இன்னும் கொஞ்சம் நம்ம டக்குன்னு ஃபாஸ்ட்டாக கிண்டி முடிச்சிடலாம். இப்போ இது ரெடி ஆகிட்டு இருக்கவே நம்ம இன்னொரு சைடு வந்து பால் அந்த கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணிடலாம். நல்லா நம்ம வந்து இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும். அப்போதான் அந்த கஸ்டர்ட் குனாஃபாக்கு நமக்கு வந்து கலர் கிடைக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். இந்த பாலை வந்து இதோட ஊற்றி வச்சு கொஞ்சம் கிண்டி வைக்கணும். அப்போ தான் அந்த சேமியா வந்து நல்லா மெது கொடுக்கும், சாஃப்டாக இருக்கும். இப்போ மில்க் நல்லா ஹீட் ஆகி அது வந்து பொங்குற ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், கஸ்டர்ட் இங்கே வந்து கரைக்கணும். கஸ்டர்ட் வந்து நமக்கு எவ்வளோ கட்டியாக தேவைப்படுதோ அவ்வளோ கட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்மளோட கெட்டி பதத்துக்கு தான். நான் வந்து ஒரு ஃபைவ்லேருந்து சிக்ஸ் ஸ்பூன் போடுறேன். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பாலோடு மிக்ஸ் பண்ணும்போது அது என்ன ஆகும், கட்டியாக ஆகாது, அங்கங்கே பிடிச்சி பிடிச்சி இருக்காமல் ஸ்மூத்தாக இருக்கும். இதோ பால் இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும். அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த கஸ்டர்ட் வாட்டரை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறத இந்த பாலோடு ஊற்றணும்.
இப்படி ஒரு ஆள் ஊற்ற ஒரு ஆள் கிண்ணா தான் கரெக்டாக இருக்கும். அப்போதான் அது அங்கங்கே பிடிக்காம அந்த கரெக்டாக அந்த கட்டி பதம் வரும். இப்போ அதோட நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற சுகர் போடணும். நமக்கு தேவையான அளவுக்கு சுகர் போட்டால் போதும். நிறைய கொஞ்சம் பேர்த்துக்கு ஸ்வீட் ரொம்ப இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஸோ நம்மளோட தேவைக்கு நம்ம கரெக்டாக போட்டுக்க வேண்டியது. இந்த இதுதான் ரொம்ப மெயின், இந்த கஸ்டர்ட் தான் மெயின் நம்மளோட குனாஃபாக்கு. அப்போதான் அதோட கரெக்டான கெட்டி பதங்கள் கரெக்டாக கிடைக்கும் நமக்கு. நம்ம வந்து நல்லா கிண்டிட்டு தோ இந்த பதத்துக்கு வந்தால் போதும். அப்போதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த கஸ்டர்ட் மில்க்கும் அதுக்கப்புறம் நம்ம அந்த சேமியா அது ரெண்டுத்தையும் கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது. அது அந்த ஹீட்லாம் நார்மல் ஆகிறதுக்கு நம்ம ஆற வச்சுட்ருக்குறோம். இப்போ அது ஆறிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம மேலே வந்து நமக்கு பிடிச்ச நட்ஸு என்ன நட்ஸோ அதை போட்டுக்கலாம். ஆல்மண்டோ பிஸ்தாவோ கேஷ்யூவோ எது வேணாலும் அது நம்மளோட விருப்பம் தான். அதை வந்து இங்கே வந்து நம்ம வந்து அந்த ஸ்லைஸாக கட் பண்ணி அதுக்கு மேலே போடுறதுக்கு நம்ம இங்கே ரெடி பண்ணலாம். இந்த இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம அந்த ரெண்டுத்தையும் ஆற வச்சுருந்தோம். இப்போ நம்ம வந்து மெயின் ப்ரொசீஜருக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த சேமியாவை நம்ம வந்து எந்த இடத்துலையும் கூடவும் இல்லாமல் குறையும் இல்லாமல் கரெக்டாக ஈக்குவலாக போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸை வச்சு நான் வந்து டைட்டாக அது செட் ஆகுறதுக்காக வச்சிடணும். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து லேயர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதோ இப்போ இந்த மாதிரி கரெக்டாக ஈவனாக இருக்கணும் எல்லா இடத்துலையும். அப்போ தான் நமக்கு வந்து எடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த கஸ்டர்டை ஊற்றணும். இப்போ வந்து செகண்ட் லேயர் போடுறோம். ரொம்ப மெயின் வந்து நம்ம இந்த லேயர் கரெக்டாக கொடுக்குறதுல தான் இருக்குது. இதோ இந்த லேயர் கரெக்டாக கொடுக்குறதுல தான் இருக்குது. செகண்டுக்கு வந்து நம்ம அந்த கிளாஸை வச்சு பண்ண தேவையில்லை. இப்படி எத்தனை லேயர் வேணுமோ நம்மளோட ஹைட் தகுந்தாப்புல நம்ம அந்த லேயரை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த கஸ்டர்ட் கஸ்டர்ட் சேமியா கஸ்டர்ட்னு இப்படி லேயர் லேயராக போட்டே வர வேண்டியதான். இப்போ நம்ம லேயர்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து ஃபைனலாக இருக்கிறத கொஞ்சம் அந்த டெக்கரேஷன் மாதிரி நம்ம கொடுக்கணும்.
டோட்டலாக வந்து நம்ம வந்து ஃபோர் லேயர் போட்டுக்கிறோம். நம்மளோட லேயருக்கு நமக்கு தேவையான லேயர் நமக்கு ஏற்றாப்புல உள்ளது தான். இதோ அவ்வளோதான். இப்போ நட்ஸு நம்ம வந்து ஆல்மண்டும் பிஸ்தாவும் கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதை வந்து நமக்கு தேவையானப்பில் போடுறதுக்கு அப்படி அந்த சொல்லுவாங்களே தெரியுமா, மலைச்சாரல் போல் தூவி விடுங்க, அந்த மாதிரி தூவி விடுங்க. இப்போ நம்ம எல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஒன் ஹவர், ஏன்னா இது கஸ்டர்ட் தான், கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிரும். நமக்கு கூலாகவும் பர்ஃபெக்டாகவும் கிடைக்கும். அப்புறம் பார்க்கலாம். நம்ம வந்து குனாஃபா இது பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சோம். இப்போ ஒன் ஹவருக்கு அப்புறம் அதை எடுத்து பார்ப்போம், ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதை டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுவாங்க. இதுதான் லேயர் குனாஃபா. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை பார்த்துட்டு பசங்க கூட பேச்சுலர்ஸ் கூட செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி நிறைய செஞ்சு உங்களுக்கு காட்டணுன்னா கீழே ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக custard kunafa ரெடி ஆகிடுச்சு. இதை நான் தான் டேஸ்ட் பண்ணணுமா கம்பல்சரி?
நீங்கள் தான் பண்ணணும்.
வேறு வழி இல்லை, என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரில. நம்மளை தான் டேஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. நம்ம தான் பலியாடு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அளவு டேஸ்ட்டாக வரும்னு நான் எதிர்பார்க்கல. மொக்கையை பண்ணி சொதப்பிடுவாங்கன்னு நினச்சேன். ஓகே, சேமியா மட்டும் கொஞ்சம் நர நரன்னு இருக்குது. அது நீங்கள் நாங்கள் பால் ஆட் பண்ணியிருக்கோம். அது பால் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தீங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ் கொடுத்துருக்கோம். மற்றபடி எல்லாம் கரெக்டாக இருக்குது. சுகர் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சுகர் அதிகமாக போட்டுக்கலாம். இது ஒரு ஈத் ஸ்பெஷலாக கூட நீங்கள் பண்ணலாம் வீட்டில். மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துருக்குன்னு பண்ணிவிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா வந்திருக்கா இல்லையான்றதை. எங்களுக்கு நல்லாவே வந்திருக்கு. இதே மாதிரி அடுத்து நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை பண்ணுங்கள். Okay, bye.